கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் 124:6, நம்மை அவர்களுடைய பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி இங்கே சங்கீதக்காரன் சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். அநேகருடைய அந்த எரிச்சல், நமக்கு விரோதமாக இருக்கிற பொறாமையின் காரியங்கள், அப்படிப்பட்ட ஒரு நிலையை நமக்கு உண்டாக்கக்கூடிய காரியமாக இருக்கிறது. காய்மாகாரமாய் பார்த்தான் என்று சொல்லக்கூடிய காரியத்தை குறித்து நம்ம பார்க்கிறோம். சவுல் தாவீதுக்கு விரோதமான காரியத்தில் அவன் எப்பொழுதுமே அவனை இந்த விதமாகத்தான் பார்த்தான்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீதுக்கு விரோதமாய் சவுலுடைய இருதயத்தில் இருந்த ஒரே எண்ணம், அவனை எப்படியாவது கொன்று போட்டு விட வேண்டும். அவனுக்குள்ள அந்த எண்ணம் உண்டாவதற்கு காரணம் என்னன்னா, அவன் ஒரு தீய ஆவினாலே, கர்த்தரால் அனுப்பப்பட்ட ஒரு தீய ஆவினாலே அவன் முழுதுமாய் அவன் பிடிக்கப்பட்டிருந்த, அதாவது possessed with the evil spirit என்று சொல்லக்கூடிய காரியத்தில் இருந்தான். எனவே நம்மை பற்களாலே கடித்து அப்படியே பித்து போட வேண்டும் என்று சொல்லி எண்ணக்கூடிய அந்த எண்ணம் என்று சொல்லக்கூடிய காரியம் பிசாசினாலே கொடுக்கப்படக்கூடிய ஒரு காரியம். எனவே பிசாசு நமக்கு விரோதமாய் எதிராக இருக்கிற அந்த ஒரு செயல்களை அவர்கள் மூலமாய் செய்து கொண்டிருக்கக்கூடிய காரியத்தை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தாவீது தேவனுடைய ஆவியை பெற்ற மனுஷன், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன். சவுலுக்குள்ளே இருந்த தேவ ஆவியான விலகி போய்விட்டார். தேவனாலே விடப்பட்ட ஒரு தீய ஆவி அவனை வேதனைப்படுத்தி கொண்டிருந்தது. எனவே நீங்கள் தேவனுடைய ஆவியை பெற்றிருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கும்போது பிசாசுக்கு உங்கள் மேல் நிச்சயமாக எரிச்சல் இருக்கும், பல்லை கடிப்பான். இப்போ யார் மூலமாக கடிப்பான்? அந்த பிசாசினுடைய அந்த ஆவியினாலே நிறைந்திருக்கிற மக்கள், தீய ஆவியினால் நிறைந்திருக்கிற மக்கள் தான் அப்படி அந்த பற்களை கடிக்கக்கூடிய காரியத்தை செய்வார்கள். எனவே நாம் எப்பொழுதுமே தேவ ஆவினாலே நிறைந்திருக்கும் போது எப்படி கர்த்தர் தாவீதை அந்த சவுலுடைய அந்த எண்ணங்களுக்கு ஒப்புக்கொடாதபடி, அவனுடைய பற்களுக்கு ஒப்புக்கொடாதபடி, தீய ஆவியினுடைய பற்களுக்கு ஒப்புக்கொடாதபடி காத்தாரோ அதே போல் நம்மையும் காக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் தேவ ஆவினாலே நிறைந்திருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாய் எந்த சத்துரு நம்மை பார்த்து பற்களை கடிக்க முடியாது. ஏன்னா பிசாசின் தலையை கர்த்தர் நசிக்கும் போது அந்த பற்கள்லாம் ஊந்து போயிருக்கும்.
எனவே அந்த செயல்களை இன்றைக்கு நாம் தேவ ஆவியினால் நிறைந்திருக்கும் போது கர்த்தர் அப்படியே நம்மையும் காக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். எனவே இந்த விசுவாசத்தோடு எனக்கு விரோதமாய் பற்களை கடித்தாலும் என் தேவன் என்னை காக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார் சொல்லி கர்த்தருடைய சமூகத்தை விசுவாசத்தோடு ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை காக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த கால வேளையில் நீர் சொன்ன அந்த வார்த்தையின்படி கர்த்தா, எங்களுக்கு விரோதமாய் எத்தனை பேர் பற்களை கடித்து கொண்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் எங்களை காய்மாகாரமாய் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் எங்களை எரிச்சலாக இருக்கிறார்கள், பொறாமையாக இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய காரியம் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு முன்பாக அவர்கள் பேசும்போது கர்த்தாவே இனிதாக பேசுவார்கள், இன்பமாய் கர்த்தா பழகுவார்கள். ஆனால் உள்ளத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பட்சிக்கிற ஓநாயினுடைய அந்த குணாதிசயம் கர்த்தாவே அந்த மக்களுக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கிறதப்பா. அதை நாங்கள் அறியோம். நாங்கள் உம்முடைய ஆவியினாலே மாத்திரம்தான் காக்கப்பட முடியும் என்று சொல்லி இந்த காலில் அறிந்து கொண்டோம். தாவீதை கர்த்தாவே உம்முடைய ஆவியினாலே நிரப்பியிருந்ததினாலே அந்த தாவீதினுடைய வாழ்க்கையிலே கர்த்தாவே அந்த சவுலுக்குள்ளே இருந்த தீய ஆவி எந்த விதமான கிரியும் செய்ய முடியாதபடி நீர் காத்து கொண்டீர். அவன் பற்களை கடித்தாலும் அது இரையாக போகாதபடி நீர் காத்து கொண்டீரப்பா. எனவே இந்த அருமையான காலவேளையில் கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே எத்தனையோ பேர் எரிச்சலோடு இருக்கலாம், பொறாமையோடு இருக்கலாம், பற்களை கடிக்கலாம். ஆனால் நீர் அவருடைய வாழ்க்கையை அவர்களுக்கு இரையாக கொடுக்கிற தேவன் அல்ல, நீர் காக்கிற தேவனாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இப்படி இந்த நாட்களிலே குடும்பங்களிலே காணப்படக்கூடிய இப்படிப்பட்டதான போராட்டங்கள் இருந்த நிலையிலே அவர்களால் வரக்கூடிய எதிர்ப்புகளிலே எப்படி தாவீது அலக்களிக்கப்பட்டு கொண்டிருந்தானோ, அங்குமங்காக ஓடிக்கொண்டிருந்தானோ, ஒளிந்து கொண்டிருந்தான், அதுபோல மக்களுடைய வாழ்க்கையிலே சில நெருக்கங்கள் மத்தியிலே பயத்தின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அறிவீரப்பா. எந்த தீய சக்திகளும் உம்முடைய பிள்ளைகளை தொடாதபடி நீர் கர்த்தாவே இந்த கால வேளையிலே கர்த்தாவே தாவீதை கர்த்தாவே அவருடைய பற்களுக்கு இரையாக ஒப்புக்கூடாதபடி காத்துக்கொண்ட தேவன் நீரும் அப்படியாய் உம்முடைய பிள்ளைகளை அப்படியா காத்துக்கொள்ளும். உம்முடைய கிருபையை கர்த்தாவே கட்டிட்டு காத்துக்கொள்ளும். உம்முடைய சமூகத்தினுடைய ரட்சிப்பு உம்முடைய பிள்ளைகளாக எங்களை எப்பொழுது காத்து நடத்தட்டும் அப்பா. அப்படியாய் கண்மணி போல எங்களை காத்தருளும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய ஆவியினாலே நிரம்பின ஒரு வாழ்க்கையில் இருக்கும்போது கர்த்தர் நிச்சயமாய் நம்மை காக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேருக்குள்ளே என்ன விதமான ஆவி இருந்து போராடுகிறது நமக்கு தெரியாது. ஆனால் அவருடைய பற்களுக்கு நம்ம இரையாக ஒப்புக்கொடாத தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த விசுவாசத்தோடு நாம் கர்த்தரை சோத்தரித்து வாழ்வோம். நித்தமும் கர்த்தர் நம்மை காக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கும் உங்களை காத்து நடத்துவார். God bless you.